பாபநாசம் அருகே அழகு காமாட்சியம்மன் கோவிலில் குத்துவிளக்கு பூஜை, திரளான பெண்கள் பங்கேற்பு. பாபநாசம் அருகே மதகரம் கிராமம் மாந்தோப்பு மடையான் திடலில் அமைந்துள்ள அழகு காமாட்சியம்மன் ஆலய திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அது சமயம் மாப்பிள்ளை விநாயகர் கோவிலில் இருந்து சீர்வரிசை அழகு காமாட்சி அம்மனுக்கு கொண்டு வரப்பட்டது. இரவு குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. பூஜையில் திரளான பக்தர்களும் பெண்களும் கலந்து கொண்டு சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி லோகநாதன் குடும்பத்தினர் மற்றும் கிராமவாசிகள் செய்திருந்தனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி. சிவராஜ்.